மகர ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான ஆகஸ்ட் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசியாதிபதி சனி பகவான் மகர ராசிக்கு மூன்றாவது பாவகன் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் வக்ரகதியில் இருக்கிறார் இந்த மாத தொடக்கத்தில். அதுபோக மகர ராசிக்கு இரண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் ராகு பரிவர்த்தனை யோகமாக இருக்கிறார். அப்படி சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமாக இருந்தால் ஆண்டியா இருந்தாலும் ஒருத்தர் அரசனாயிடுவார். அதுவே சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் பாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அரசனாக இருந்தாலும் ஆண்டி ஆயிடுவாங்க. இது 100% உண்மையான ஒரு விஷயம். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு தனஸ்தானத்துல தனகாரகனுடைய சாரத்துல ராகு இருக்கிறார். அப்படி இதுக்கு முன்னுக்கு ராகு பகவான் மூன்றாவது பாவகத்தில் இருந்தார். ஆனால் இந்த காலகட்டத்தை இந்த மாத தொடக்கத்திலேயே இதுக்கு முன்னுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாத காலமாகவே 2ல் தான் இருக்கிறா அப்படி. ஆனாலும் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் ராகுவும் ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவானும், புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரித்த நட்சத்திரம், தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் ராகு, சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு. அப்போ குருவுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு மேலே உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற தடைகள் நீங்க போகுது. படித்து படிப்புக்கு உண்டான உத்தியோகம் ஏற்பட போகுது. அதுபோக சில பேர் இருக்காங்க, எல்லா திறமையும் இருந்து இருக்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. திறமையே இல்லாதவங்க, தகுதியே இல்லாதவங்க எங்கெங்கேயோ இருப்பாங்க. எல்லா தகுதி எல்லா திறமையும் இருந்தும் இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கிறவங்களா நீங்கள் இருந்தால் இந்த ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து சரியா 16ஆம் தேதிக்குள்ளார பிரமாதமான ஒரு நேரத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. புதனாதித்ய யோகமாக இருக்கக்கூடிய சூரியனும் புதனும் ராசியை பார்க்க, தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் பரிவர்த்தனை யோகமாக இருந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்க, இதனால நிச்சயமா மாற்றங்களுக்கு பஞ்சம் இல்லை. இன்னும் ஒரு சில மகர ராசிக்காரங்க இருக்காங்க, கமிட்மெண்ட்டுக்காக வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேன் சார், வேண்டா வெறுப்பா நான் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேன் சார், வேற வழி இல்லாமல் நான் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேன் சார், பேருக்கு தான் சார் நான் ஐடியில் இருக்கிறேன், மாதத்துக்கு 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் சார், ஆனால் ஊருப்பட்ட மன அழுத்தம், கழுத்து பிடிக்கிற அளவுக்கு ப்ரெஷர், இந்த சங்கடத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களாக நீங்கள் இருந்தால் வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 16 தேதிக்குள்ளார உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், வாழ்வாதாரத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகி சந்தோஷம் அப்படின்ற விஷயத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது.
அதுபோக ரெண்டாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு, ராகு போல கொடுப்போரும் கிடையாது, கேது போல கெடுப்போர் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. கேது மகர ராசிக்கு 8வது பாவகத்தில் இருக்கிறது நமக்கு சாதகமான விஷயம்தான். எப்பவுமே ராகு, கேது, சனி, செவ்வா இந்த பாவ கிரகங்கள் சொல்லக்கூடிய கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் தான் நமக்கு யோகம். சனி பகவான் மட்டும் இல்லை, சூரிய பகவான் உட்பட 16ஆம் தேதிக்கு மேலே இந்த கேது பகவானோட சூரிய பகவான் 8 கூடிய கிரகம் மறைவு ஸ்தானத்தில் வருவார். ஒரு கட்டத்தில் கேது வந்து சூரியன் அஸ்தமனம் பண்ணிடும், கேது அஸ்தமனம் ஆயிடுவார். இது எல்லாமே இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். வெளிநாடு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும், வெளிநாடு சார்ந்த வேலையை ஏற்படுத்தும், வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்பு ஏற்படும், சார்ந்த வேலைகள் எல்லாம் ஏற்படும். இந்த மகர ராசியில பிறந்தவங்க சுயத்தொழில் செய்யணுன்ற எண்ணம் வேண்டாம். ஏற்கனவே நான் சுயத்தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னா செய்யலாம், தப்பில்லை, அதை நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இந்த நேர காலத்தில் புதுசாக நான் வந்து முதலீடு போட்டு சுயத்தொழில் செய்கிறேனுங்கன்னா வேண்டாம். தனகாரகன் சொல்லக்கூடிய கிரகம் தனஸ்தானத்தை பார்க்கிறாரே தவிர நம்ம ராசியை பார்க்கல. நம்ம ராசிக்கு மறைவு ஸ்தானத்திலையும் இருக்கிறாரு. சுயத்தொழில் செய்யணுன்ற எண்ணம் மகர ராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு வேண்டாம். மற்றபடி மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களை சரியாகிறதுலிருந்து, படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வர்றதிலிருந்து, பொருளாதார ரீதியாக இருக்கிற சிக்கல் எல்லாமே சரியாகிறதுலிருந்து ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி பொதுவாக மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் தான், மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும் கிடையாது. சொந்தமாக ஒரு மண்ணு மனம் வாங்கினா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு சுபஸ்தானாதிபதி, மண் மனைக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் மகர ராசியாதிபதி சனியுடைய பார்வையில் மகர ராசிக்கு 9வது பாவகத்தில் இருந்து 12வது பாவகம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் விரயஸ்தானத்தை பார்க்கிறார்னா கூட குரு பகவானுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் சனி பகவானுடைய பார்வையும் படுது. அப்போ இந்த நேரம் மண்மனையை உருவாகிறதுக்கு உண்டான நேரம். காசு பணம் இருக்கிற இடம் தெரியல சார், நீ பாட்ட சொல்லிப்புட்ட, சொல்றதுக்கு என்ன வாய் வலிக்குதா? சொல்லதானே செய்வீங்க. ஐயா, வீடு வாசல் வாங்கினவங்க கட்டினவங்க போய் கேளுங்க. வீடு வாசல் வாங்கினவங்க கிட்ட இல்லை வீடு வாசல் கட்டினவங்க கிட்ட போய் கேளுங்க, எம்புட்டு காசு பணம் வச்சுக்கிட்டு நீங்கள் வீடு கட்டினீங்கன்ட்டு. அவர் ஒரே வார்த்தை சொல்லுவார், 2 லட்சம் ரூபாய் இருந்ததுங்க, இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். சின்னதாக ஒரு ஆலோ பிளாக்கு வாங்கிட்டு வந்து சின்னதாக ஒரு ரூம்பு போடலாம்னு நினச்சேனுங்க. 20 சதுரத்தில் வீடு கட்டி போட்டேன், எப்படி கட்டினேன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வேணும்னாலும் கேட்டு பாருங்க.
நான் முதல்லயே ஒரு வார்த்தை சொன்னேனுங்க, சூழ்நிலையும் சந்தர்ப்பம் மட்டும் ஒரு மனுஷனுக்கு சரியான முறையில் இருந்ததுன்னா அவருக்கு என்ன வேணாலும் மாற்றங்கள் வரும். அந்த மாதிரி மாற்றம் தான் இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு. அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ஞ்சு நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் அனுபவித்து சொல்லுங்க. இது சாத்திகமா சாத்திகம் இல்லையா, சாதகமா பாதகமான்றது நீங்கள் அனுபவித்து சொல்லுங்க. இது நிச்சயமாக நடந்தே தீரும். மற்றபடி மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ள பதிவாக இருக்குன்னு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.